Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/3/2024 25னுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை, சரிங்களா? வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரு. ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 116ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 432 நம்ம நேற்றே சொன்ன 4 நம்பர் கண்டிப்பாக வரும்னு. அதே மாதிரி 422 இன்றைக்கும் 4 நம்பருக்கான சான்ஸுங்கிறது மேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இப்போயே சொல்லிடுறேன், மேபி டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவில் இருக்குது. ஏன்னா போன ட்ராவிலே நம்ம சொல்லியிருந்தோம் 990 99 வரைக்கான வாய்ப்பு, 999 வரைக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம போன ட்ராவில் சொன்னோம். போன ட்ராவில் எப்போங்க நிர்மல் கம்பெனி ட்ரா போன வாரம் நம்ம என்ன சொன்னோம்னா 28ஆம் தேதி. ஏன்னா இதான் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே வந்து உங்களுக்கு நிர்மல் கம்பெனி வருது. ஏன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி நமக்கு நிர்மல் கம்பெனி தான் வந்துச்சு, சரிங்களா? அப்போ இந்த நிர்மல் கம்பெனியில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா 99 நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து நமக்கு 1 வந்துச்சு. வந்தது எப்படின்னு வந்துச்சுன்னா 991ன்னு வந்துருச்சு நமக்கு. இதான் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு அதை மேட்ச் பண்ணி தான் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 137 அடிக்கப்பட்ட ரிசல்ட் 137. அதே மாதிரி 391 8 610 991. இது வந்து நமக்கு எப்போ அடித்தாங்க? போன வாரம் நிர்மல் கம்பெனி 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம் அடித்தாங்க இல்லையா? அப்போ நம்ம இந்த மாதிரி பேசிக்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்திருந்தது நல்ல வின்னிங்கு டபுள் நம்பர். அதே மாதிரி இதுலேயும் நமக்கு மேபி டபுளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன நம்பர் டபுள்ஸில் வந்தால் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு ப்ளே பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இங்கே அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் போன வாரம் அடிக்கப்பட்டு 991, சரிங்களா? அப்போ ஓவரால் நம்ம இதை வச்சு தான் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு அருமையான ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த நம்ம இந்த பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் வந்து நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் தான் கிடச்சிது. இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்துச்சான்னா எதுவுமே வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்த்த நம்பர் வேறு, எதிர்பார்த்த இடத்துல வந்த நம்பர் வேறு. நம்ம வந்து 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். மேபி ஏன் அப்படின்னா இது ரெண்டு நம்பர் கொஞ்சம் பெண்டிங்காக இருந்துச்சு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் 2ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம் இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு ரொம்ப என்ன சொன்னிச்சு, 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிச்சிது. பட் நம்ம பி போர்டு இருக்கிற பி போர்டில் இருக்கிற 4ஆம் நம்பர் பேஸாக வச்சும் அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் இருக்கிற நம்பரை பேஸாக வச்சு நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். நம்ம அப்படியே டோட்டலாக மாறி இருந்தது. நம்ம எந்தெந்த இடத்துல எந்தெந்த நம்பர் எதிர்பார்த்தோமோ அதுக்கு நேர் ஆப்போசிட். அப்போ நம்ம வந்து நேற்று எதிர்பார்த்த நம்பர் வந்து பி போர்டில் 4 நம்பராக, அப்போ அதே மாதிரி ஏ போர்டில் 3ஆம் நம்பர், ஏ போர்டில் வந்து 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இப்படி இருக்குது. அப்படியே மாற்றி இப்படி மாறிடுச்சு. இது ஏவா இது பியாக மாறிடுச்சு. 43ன்னு வந்துருச்சு. நமக்கு 34ன்னு வந்திருந்தால் பெண்டிங் நம்பர் காலி.
காலியாக இருந்திருக்கு 34 நாள். நம்ம எதிர்பார்த்தது 34ன்னு எதிர்பார்த்தா ஆனால் 43ன்னு வந்துருச்சு, ஏபியில் மாறி வந்துருச்சு. ஆனால் இருந்து இப்படி மாறி இருந்து இப்படி வந்துருச்சுன்னா நமக்கு என்ன இருந்திருக்குன்னா ரெண்டு போர்டுமே காலியாக இருந்திருக்கு. சூப்பரான மெத்தடில் பெண்டிங் நம்பரே இருந்திருக்காது. பட் பெண்டிங் நம்பர் நான் ஓல்டு பெண்டிங் நம்பர்னு எழுதி ரெண்டுமே நமக்கு அதிகப்படியாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 13, சி போர்டில் 7. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே தான், அதே கணக்கு தான் ரெண்டாம் நம்பரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 5, சி போர்டில் 0. இன்றைக்கி வந்துருச்சு, ரெண்டாம் நம்பர் தான் வந்துருச்சு சி போர்டில். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 20 இன்னும் இருக்குது, அப்படியே தான் இருக்குது. பெண்டிங் நம்பரு எடுக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை. நேற்று அளவுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 5 நாள் 6 நாள் நம்ம தான் வந்துச்சு, அது எடுத்துருந்தாங்க. அது நமக்கு அடிக்கடி மூணாம் நம்பர் கிடச்சிட்டு இருக்கிறதானே. அதே மாதிரி பி போர்டில் பார்த்தா 0, சி போர்டில் 6. அதே மாதிரி 4 நம்பர் எடுத்து 4 நம்பரு ஏ போர்டில் வந்து நமக்கு 0. இன்றைக்கி 33 நாளாக சி போர்டில் 1. இதை தான் எதிர்பார்த்த நேற்று, பட் மாறி வந்துச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 15, சி போர்டில் 9. அப்போ நாளையோட சேர்த்தா இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர், ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்கும், பார்த்துக்குங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பர்லாம் விடவே மாட்டாங்க, டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 6 4. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2, சி போர்டில் 5. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 21, சி போர்டில் 17. இதுவும் நமக்கு வரவே மாட்டேங்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 2. அதே மாதிரி 0 பார்த்தீங்கன்னா 0 ஏ போர்டில் 7, பி போர்டில் 3, சி போர்டில் 13. இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் இன்றைக்கி வந்து நமக்கு சி போர்டில் ஒரு சில நம்பர்களும் அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர்களும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. ஏன்னா நம்ம நேற்று சொல்லி தான் ஆரம்பித்தோம். வீடியோ ஆரம்பிக்கும் போது நேற்று சொல்லும் போது ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர ஆரம்பித்தோம். சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், ஆறாம் நம்பருக்கு ஒன்று நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 21 17 பெண்டிங் இருக்குது. ஆனால் மூணாம் நம்பரும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா நேற்றே ரிப்பீட்டட் நம்பர்னு ஒன்று வந்துச்சு. என்ன வந்துச்சு? 4 நம்பர் இருந்துச்சா? அதே மாதிரி ரிப்பீட்டட் நம்பருங்கிறது எப்பயுமே அது நம்ம கண்டினியூவாக வரும். இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கன்னா சார்ட்டை எடுத்து நல்லா பார்த்தீங்கன்னா ரிப்பீட் நம்பருங்கிறது நமக்கு திரும்ப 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 கிடச்சிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4 அல்லது 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 634, 263, 364, 246, 364, 234, 324, 642, 462, 346, 362, 234. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு நம்பர், ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த பெண்டிங் நம்பர்லேயே நமக்கு வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டுங்க பாருங்கள்.
21 17 இருக்கா? அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் இப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் 17 15 நாளையோட சேர்த்திங்கன்னா இது ஒரு 9 10 நாளாக மாறிடும். அப்போ 2 போர்டு ஆயிரும் இதுக்கும். அப்போ இங்கேயும் வந்து 2 போர்டு. இப்போ எல்லாத்துலேயும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்டு பெண்டிங். ஒன்றாம் நம்பர் 13 நாளாக ஒரு போர்டு பெண்டிங்காக, ரெண்டாம் நம்பர் வந்து 15 நாளாக ஒரு போர்டு பெண்டிங்காக, 20 நாளாக ஒரு போர்டு பெண்டிங்காக, நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக. இதில் ஒன்பதாம் நம்பர் தான் பெண்டிங்கே இல்லை. மற்றது எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒவ்வொரு போர்டு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு போர்டு பெண்டிங் தான் நிற்கிது. அதுவும் சின்ன சின்ன போர்டு தான் நிறையவே நிற்கிது. 17 11 21 25 இந்த மாதிரி தான் பெண்டிங்கில் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 64 34 24 63 36 64 62 23 34 63 24, அதே மாதிரி 26 26 34. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு வருது, கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதுலேயும் வந்து நமக்கு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 116ன்னு இருக்கு இல்லையா? அதே மாதிரி 432 422 991. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்கிறோன்னா ஒரு சில நம்பர்கள் என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன 432. இதுக்கு நமக்கு என்ன மேட்ச் ஆகுது? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் எது கொடுக்குறோம்? ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 3க்கு 2 ஸ்ட்ராங்காக வரைக்கும், 2க்கு 2 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 3க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 2க்கு 6. இப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது இல்லையா? அப்போ 4ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கும் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும் இல்லையா? அதில் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர், ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 4க்கு 3 மேபி வரலாம், 3க்கு 3 மேபி வரலாம், 2க்கு 3 இது மாதிரி தான் கொடுக்கும். மூணாம் நம்பர் எதுக்கு கொடுக்குறீங்க? மூணாம் நம்பர் வருதுங்க. எட்டாம் நம்பர் தான் கொடுத்துருக்கணும். பட் எனக்கு மூணாம் நம்பர் தான் வருது. நான் என்ன பண்ணட்டும்? எட்டாம் நம்பரோட மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரே ஒரு போர்டு தான் இருக்குது, ஆனால் அதுக்கே வரலாம் வர மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் ரிசல்ட்டே வந்து 432ன்னு வந்துருச்சு இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கொஞ்சம் பெரிய நம்பர் வர வாய்ப்பு இல்லை மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் சின்ன நம்பர் தான் எனக்கு காமிக்குது. அதனால தான் இதுக்குள்ளே கொடுக்குறமே தவிர பெரிய நம்பர் ஒன்றும் காமிக்க மாட்டேன். நான் என்ன பண்ணட்டும், அதிகமாக காமிக்கல. அதில் வந்து நம்ம அட்வான்ஸாக சொல்லிடுறேன். இன்றைக்கி இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டு திரும்ப 4 நம்பருக்கும், அதே மாதிரி 3க்கு 4 2க்கு 4 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். மேபி இப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. பார்க்கலாம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுங்க. இதில் ஏதாவது 2 நம்பர் மேட்ச் ஆனால் கூட நமக்கு அழகாக வின்னிங் வந்துடும். 6ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 6 2 இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதில் வந்து நமக்கு வந்து இந்த 16 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது எனக்கு. 1ஆம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி 416 இந்த மாதிரி வருதான்னு பாருங்க. இந்த மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக 16 அப்படி மாதிரி நம்பர்களும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 316 இந்த மாதிரி இந்த 16ங்கிற பேஸை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். அப்போ நம்ம ஏ போர்டு என்ன கொடுக்குறோம், பி போர்டு என்ன கொடுக்குறோம், சி போர்டு என்ன கொடுக்குறோம். சி போர்டு எனக்கு மறுபடியும் எனக்கு என்ன தெரியுமா சி போர்டில் தோணுது, ஆறாம் நம்பர் வச்சுருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் சி போர்டில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? இது வந்து ஆல் போர்டு, இது வந்து ஏபிபிசிஎஸ்சில் இப்படி அனுமானமாக இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொல்கிறோம். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. எப்படின்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். ஒன்றாம் நம்பரு பி போர்டில் ஏன்னா 3க்கு 1ன்னு ஆடுவாங்களே, 3க்கு 1 நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம், 2க்கு 6. சரிங்க, ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர். புரியுதுங்களா? இந்த மெத்தேடு தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மேபி ஒரு வேளை மூணாம் நம்பரை எடுத்து மறுபடியும் மூணாம் நம்பர் எடுத்து ஏ போர்டுலேயே கொடுக்கறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். 314 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.